டாடா ஐபிஎல்லோட கடைசி மேட்ச் ஃபைனலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் கடைசி மேட்ச் பஞ்சாப் கிங்ஸ் வர்சஸ் RCB தான் மோதுனாங்க. இந்த மேட்ச்ல என்னென்ன சம்பவங்கள் நடந்ததுன்னா ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்தது. அது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். என்னடா இது புதுசு புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபைனல் இருந்தது அகமதாபாத் ஸ்டேடியத்தில். இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்ச RCB எப்படியாவது வந்து அந்த 200+ ரன் அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம கெயில் ஜேமிசன் இருக்கான் பாரு, எப்ப பார்த்தாலும் விராட் கோலி டீம் எகேன்ஸ்டா பையன் விக்கெட்டு போட்டுட்டே இருக்கிறான். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். எப்ப பார்த்தாலும் அவன் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான் விராட் கோலிக்கு எகேன்ஸ்டா. இந்த மேட்சும் பையன் டிஸ்டர்ப் பண்ணிட்டான். ஓப்பனிங்லேயே 2 விக்கெட்டை எடுத்து விட்டான். என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் பத்தாவதுக்கு மறுபடியும் ஒரு விக்கெட்டு. பையன் குட் லென்த்ல ஸ்லோ பால் வீசி வீசுன்னு வீசி விக்கெட் மேல விக்கெட்டை எடுத்துக்கிட்டே இருக்கிறான். பவுன்ஸ் போடுறான், ஸ்லோ பால். அந்த ஸ்லோ பாலுக்கு பேர் போனவன் பையன் மாறிட்டான். இது கெயில் ஜேமிசனா இது இல்ல மோஹித் சர்மாவா அப்படிங்கிற மாதிரி கேட்ட மாதிரி இருந்துருச்சு. ஆனா கெயில் ஜேமிசன் அற்புதமா வீசி ஒரு கிட்டத்தட்ட 3 விக்கெட்டை போட்டாப்புல. அதுக்கப்புறமா வந்து ஆனா இருந்தாலும் RCB ஒரு ஓவருக்கு 10 ரன் அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. விராட் கோலி ஒரு ரெண்டுல நான் தனியா நிக்கிறேன்டா, என் கூட எவனா ஒருத்தனாவது நில்லுங்களா அப்படிங்கிற மாதிரி தான் வர்றவனாலும் அடிக்கிறான், 6 4ன்னு அடிக்கிறான். பட் விராட் கோலிக்கு யாரும் கூட நிக்கிறதே இல்லை. விராட் கோலி அதாவது ஒரு T20 நாக்கு ஆடாம ஒரு ODI நாக்கு ஆடிட்டு இருந்தாரு. பட் அவரு கூட யார் நிக்கிறாங்க அதுதான் கேள்வி. பட் இருந்தாலும் யாருமே நிக்கல. பட் மயங்க் அகர்வால் ஓரளவுக்கு நின்றுட்டு இருந்தாரு. தீபக் படிக்கல் இன்ஜுரி ஆன காரணத்தெல்லாம் மயங்க் அகர்வாலை எடுத்தாங்க. ஸோ மயங்க் அகர்வால் ஓகே, நல்லா ஆடினா அடிக்கணும் அடிக்கணும் ரொம்ப ட்ரை பண்ணிட்டே இருந்தாரு. பட் 1 2 4 போனாலும் ஒரு 6 போனாலும் பட்டு ஒரு 2s singles இது வந்து ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஸோ அதனால என்னமோ தெரில விராட் கோலிக்கு ஒரு உறுதுணையாக இருந்தது. ஒரு ரெண்டுல அவர் அடிக்க, ஒரு ரெண்டுல இவர் அடிக்க, ஒரே கலகட்டமாக இருந்தேன். பட் இவங்க ரெண்டு பேர்த்தோட பார்ட்னர்ஷிப் வெரி குரூசியலாக இருந்தது RCB டீமுக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸு. ஏன்னா ஒரு எண்டில் விக்கெட்டு பில்சால்ட்டோட விக்கெட்டு தூக்கிட்டாங்க கேஎல் ஜேமிசன். பட் மயங்க் அகர்வால் விராட் கோலி ஒரு குரூசியலாக மேட்சை கொண்டு போகணும்னா இவங்க ரெண்டு பேர்த்துல முடியும். பட் ரொம்ப நிதானமாக ஆட்டத்தை வெளிப்பட சிங்கிள்ஸ் டூஸ் ஆடுறதுனால என்னமோ தெரில ஈஸியாக வந்து 10 ரன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க ஒரு ஓவருக்கு. அது வந்து வெரி குரூசியலாக இருந்தது. அதுக்கப்புறம் பொறுத்ததும் போதும் பொங்கியலான அகர்வால் அடிச்சு சகல் ஓவரில் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பட்டிதாரு, யாரு சாமி நீ, எங்க சாமி இருந்த இவ்வளோ நாளா, அப்படி இத்தனை நாளா நான் ஃபார்ம் அவுட்டுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்களாடா, இன்னைக்கு என் அடியை பாருங்கடா நான் யாருன்னு அப்படின்னு சொல்லி ஃபைனலை போட்டு காட்டு காட்டுனா அது இவரும் வந்து பெருசாக வந்து அடிக்கல. ஒரு 25+ ரன் அடிச்சுட்டு அவரும் பெவிலியன் திரும்பிட்டாரு. ஒரு கேப்டன்சினாக்கு ரொம்ப அதிகமாக அடிப்பாருன்னு பார்த்தா ஒரு நார்மலாக ஆடிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் விராட் கோலி தான் கெதி அப்படின்னு கிடந்த RCB ஃபேன்ஸுக்கு விராட் கோலி ஒரு 2 ஃபோர் அடிச்சாரு. திடீர்னு வந்து அவரே அசமுலா ஓமர்ஸை தூக்கி விட்டாப்புல ஒரு பவுன்ஸ் பாலை போட்டு. என்னடா இது, RCBக்கு வந்த சோதனை, RCB ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு வேதனை, அந்த மாதிரி தான் இருந்தது. விராட் கோலி தூக்கணும்னு RCB ஃபேன்ஸ் எல்லாருமே நினச்சிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான், இந்த தடவும் போச்சா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் அதை பொருட்படுத்தாமல நம்ம ஜிட்டி சர்மா ஒரு யங் சூப்பர் ஸ்டார் உருவாயிட்டு இருக்காரு. இவர் ஆல்ரெடி 2017ல மும்பை ஃபைனலில் ஒரு ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணும்போது அதில் இருந்திருக்காரு. அவரோட ஃபைனல் ப்ரெஷர் எப்படி நல்லாவே தெரியும். அதெல்லாம் பொருட்படுத்தாம அசால்ட்டாக ஆடினாப்புல பையன். கிட்டத்தட்ட 9 பாலுக்கு 27 ரன் அடிச்சு RCBயோட ஸ்கோரை எங்கேயோ இருந்த ஸ்கோரை எங்கேயோ கொண்டு போய் விட்டாப்புல ஜிட்டி சர்மா. Hats off. இதே மாதிரி நீ ப்ளே பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா RCB 20 ஓவருக்கு 190 ரன்னு மட்டும்தான் அடித்தாங்க. அதாவது 200 210 அடிக்க வேண்டிய ஸ்டேஜில் 190லாம் வந்து பஞ்சாபுக்கு பத்தாது. ஏன்னா அவங்க குவாலிஃபயர் 2ல மும்பையை 205 ரன்னை 19 ஓவர் அடித்து போட்டு வந்தாங்க. So Punjab needed 191 runs to win அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த 191 ரன்ஸை வந்து ஈஸியாக அடிச்சிடலாம் சொல்லி தான் பஞ்சாப் உள்ள வந்தாங்க. செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ண பஞ்சாப் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பிரபு சிம்ரன் சிங், பிரியான் சாரியா, அதாவது இவங்க வந்து பவர் பிளேயில ஒரு 4 ஓவருக்கு 43 ரன்ஸ் விக்கெட்டே லூஸ் பண்ணல. ஏன்னா ஒரு எண்ட்ல வந்து பிரியான் சாரி அடிக்கிறான், ஒரு எண்ட்ல வந்து பிரபு சிம்ரன் சிங் அடிக்கிறான். மாத்தி மாத்தி RCB ஃபேன்ஸையும் RCB பவுலர்ஸை கதற விட்டுக்கிறாப்புல ரெண்டு பேரும் சேர்ந்து. பட் இவங்களை எப்படியாவது தூக்கணுமே அப்படிங்கும் போது ஹாசில்வுட்டை கொண்டு வந்து ஒரு விக்கெட்டை தூக்கி விட்டாங்க. அந்த ஹாசில்வுட்டு ஃபைனல்ல தோத்ததே இல்லை, செம்ம மண்டாப்ல. ஏன்னா அந்த கேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயமே கிடையாது. பிரியான் சாரியா அடிச்ச பாலை அசால்ட்டா பிடிச்சி ஃபோர் லைன்ல வேற லெவல்ல தன்னை ப்ரூவ் வச்சாரு பில் சால்ட்டு. இந்த கேட்சை இவர் தவிர வேற யார் இருந்தாலும் இந்த கேட்சை வந்து பிடிச்சிருக்க மாட்டாங்க. 6 போயிருக்கு. பட் அவர் வந்து அந்த இடத்துல வேற லெவலு. அதுக்கப்புறம் கேப்டன்சி நாக்கு ஆட உள்ள வந்த நம்ம ஸ்ரேயஸ் ஐயரு தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க. அந்த மாதிரி தாங்க தூக்கி விட்டாங்க. ரொமாரியோ ஷெப்பர்டு சிங்கிள் ரன்ல ஸ்ரேயஸ் ஐயரை தூக்கி போட்டு பொளந்து எடுத்துட்டாரு கேட்சு. அதாவது போன மேட்ச் 81 ரன் அடிச்சாரு நம்ம மும்பைக்கு எதிராக. இந்த மேட்ச்ல வெறும் ஒரு ரன் ரொமாரியோ ஷெப்பர்டு கீப்பருக்கு கேட்சை கொடுத்து அவுட் ஆயிட்டாப்புல. அதுக்கப்புறம் வந்து குர்னால் பாண்டியா ஒரு 4 ஓவர் வீசினா பாருங்க. அடே அப்பா, இது குர்னால் பாண்டியாவா இல்ல ஷேன் வார்னேவா அந்த மாதிரி இருந்ததுங்க. 4 ஓவருக்கு வெறும் 16 ரன்னு கொடுத்து 2 விக்கெட்டை வேற எடுத்துட்டாப்புல. இது குர்னால் பாண்டியாவே? இது மாங்காய் அடி மாரிமுத்து அப்படின்னு இவருக்கு தமிழ்நாடு ஃபேன்ஸ் பேர் வச்சிருக்கிறாங்க. பட் மாங்காவை போட்டு எரி எரின்னு நினைச்சிட்டாங்க 4 ஓவரில். 4 ஓவரில் அதாவது பஞ்சாப் பேட்ஸ்மேன் அடிக்கவே முடியல. அதுல நெகல் வதேரா தடவோ தடவு தடவு தடவல் ஸ்கீ தான். அது விக்கெட்டு ஒட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னேன். பையன் விக்கெட்டை மட்டும் தான் விடல, பாலை பூரா விட்டுட்டியா. அது மெயினாக குர்னால் பாண்டியாவோட பாலை பூரா விட்டுட்டான். ஸோ 4 ஓவருக்கு 16 ரன்களை கொடுத்து 2 விக்கெட் எடுத்து குர்னால் பாண்டியா ஆர்சிபிக்கு பெரிய ஒரு உறுதுணையாக இருந்து ரன்னை ஃபுல்லாக கண்டெயின் பண்ணிட்டாப்ல. ஸோ அதனால ஆர்சிபி ஆன் டாப். கடைசியில் அப்படி இப்படின்னு பண்ணி கடைசியில் ஹாசில்வுட் ஃபைனல் ஓவர் வீசுறாப்புல. 4 பாலுக்கு 29 ரன் இருக்கும்போது விராட் கோலி கிட்ட கப்பு கிட்ட வந்துட்டாங்க. விராட் கோலியோட எமோஷ்னல் தாங்க முடியல. 18 வருஷம் பட்ட பாடுக்கு, 18 வருஷம் பட்ட கனவுக்கு இன்னைக்கு தான் வந்து நம்மளுக்கு கப்பு கிடைச்சிருக்குதுடா எப்பா அப்படிங்கிற மாதிரி விராட் கோலி எமோஷனலை பார்த்து, அதே மாதிரி டிவிலியர்ஸு ஸ்டேடியத்துக்குள்ளேயே வந்துட்டாப்புல. நான் இருந்தப்போ ஒரு கப்பை அடிக்க முடியாம, நான் இல்லைனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி ஒரு கப்பை அடிச்சு கொடுத்தது விராட் கோலியும் ஏபி டிவிலியர்ஸு அந்த ஹக் பண்ணி ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறது. RCB huge team of fans and legendary cricketers அந்த மாதிரி தான் இருந்தது. ABD finally he did it அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மேட்ச்ல மேன் ஆஃப் the match யாரு தான் வாங்கினு பார்த்தா வேற யாரு, குரூசியல் டைம்ல குரூசியலா ஸ்பின்னிங்ல பவுலிங்கை போட்ட நம்ம குர்னால் பாண்டியா தான். 4 ஓவருக்கு 17 ரன்களை கொடுத்து 2 விக்கெட்டை எடுத்த குர்னால் பாண்டியா தான் man of the match. Krunal Pandya 2017க்கு மும்பைக்கு ஒரு கப்பு வாங்கி கொடுத்தாரு ஃபைனல் மேட்ச்ல பர்ஃபார்ம் பண்ணி. அதே மாதிரி ஆர்சிபிக்கு ஃபைனல் மேட்ச்ல பர்ஃபார்ம் பண்ணி ஒரு கப்பு வாங்கி கொடுத்துட்டாப்புல. வேற மாதிரி வேற மாதிரி கம்பேக்கு. ஃபைனலி RCB கேப்டன், அதாவது இந்த சீசன் தான் இவருக்கு கேப்டன்சி கொடுத்தாங்க. முதல் சீசன்லயே சிங்கிள் சீசன்ல கப் அடிச்சு கொடுத்த ராஜத் பட்டிதாருக்கு RCB ஃபேன்ஸ் மத்தியில் பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஸோ இதுக்கு மேலே ராஜத் பட்டிதார், விராட் கோலியே ரிட்டையர் ஆனாலும் ராஜத் பட்டிதாருக்காக மேட்ச் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க RCB ஃபேன்ஸு. ஸோ பிரான்சைசி வந்து போகுமா போகாதான்னு போகாது. ஏன்னா ராஜத் பட்டிதார் கப்பு வாங்கி கொடுத்துட்டாரு. RCB அலப்பறைகள் ஆரம்பம் ஃபேன்ஸ் மத்தியில். இனிமேல் RCB ஈசாலா கப் லாலிபப்னு சொல்லவே கூடாது. RCB ஒரு டிராபி வின் பண்ணிட்டாங்க. மக்களே, RCB வின் பண்ணதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.